கேள்வி பதில். பல வருடங்களுக்கு முன்னால் பிளாக்கரில் நாங்கள் எழுதிட்டு இருக்கிறப்போ மாணிக்க வாசகம்ங்கிறவர் ஒருத்தர் என்கிட்ட கேட்டிருந்தார். எப்படின்னாக்க, தமிழக இஸ்லாமியர்களிடையே ஜாதிய அமைப்புகள் இல்லை என்று சொல்கிறீர்களா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு நான் பதில் கொடுக்கும்போது எப்படி எழுதியிருந்தேன்னாக்க, சாதிய அமைப்புகளில் முதலில் சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்திலும் பிரிவுகள் உண்டு. குர்ஆன் அதனை எவ்வாறு விளக்குகிறது என்று பாருங்கள். மனிதர்களே, நிச்சயமாக நாம் உங்களை ஓர் ஆண் ஒரு பெண்ணிலிருந்தே படைத்தோம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளும் பொருட்டு பின்னர் உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். ஆகவே உங்களில் எவர் மிகவும் பயபக்தியுடையவராக உள்ளாரோ அவர்தாம் அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக கண்ணியமிக்கவர். அல் குர்ஆன் 49:13. ஒரு தாய் தந்தையருக்கு பிறந்தவர்தான் உலக மக்கள் என்று பிரகடனப்படுத்தி அனைத்து ஜாதி திமிரையும் அடக்கிவிடுகிறது குர்ஆன். சில பிரிவுகள் மனிதர்களை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்டது. இதில் நீங்கள் கவனிச்சிங்கனாக்க, கிளைகளாகவும் கோத்திரங்களாகவுங்கிறத வந்து நம்ம நாட்டில் இருக்க ஜாதியோட ஒப்பிட்டு பார்க்க முடியாது. கிளைகள் கோத்திரம்ங்கிறது இப்போ குறைசி குளம் இருக்குது, அன்சாரிகள் இருக்கிறாங்க. இப்படி வரிசையாக ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு இடத்துக்கு இருக்கும். அந்தந்த ஊரை மையப்படுத்தி அந்த பேர் வந்து வரும். அது வந்து ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. அதில் நீங்கள் நல்லா கவனிக்கணும். இந்த ஜாதிய அடுக்குமுறை நம்ம நாட்டில் இருக்கிறது வந்து முற்றிலும் வேறுபட்டது. அதுக்கும் குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த குலம் கோத்திரத்துக்கு நிறைய வேறுபாடு. நபிகள் நாயகமும் தன்னை குறைசி குலத்தை சேர்ந்தவர் என்று தனது அறிவிப்புகளில் பல முறை சொல்லியிருக்கிறார். அபசி என்ற குலமும் இருந்துள்ளது. அதே போல ஆப்பிரிக்கன், ஐரோப்பியன், ஆசியன், அமெரிக்கன் என்ற நாட்டை பிரித்து பிரிவுகளும் இஸ்லாத்தில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இவையெல்லாம் மனிதர்கள் ஒருவரை ஒருவர் அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்டவைகள். இப்போ வந்து ஒருத்தனை வந்து சீனனை பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இவன் சீனாக்காரன், முகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். அமெரிக்கனை பார்த்தா இவன் அமெரிக்கன்னு சொல்லிடணும். ஆப்பிரிக்கனை பார்த்தோன்னா ஆப்பிரிக்கன், இவன் ஆப்பிரிக்காவை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இவெல்லாம் ஒரு குடும்பமாக இருப்பாங்க. இவளை பார்த்தோன்னே நம்ம சொல்லிடலாம். இதை தான் வந்து குர்ஆன் சொல்லுது. அடுத்தாப்புல பாருங்க, அதே போல் மொழி வாரியாக தமிழன், கன்னடன், தெலுங்கன், மலையாளி என்ற பிரிவுகளும் சிலரை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக இது ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டும். அவனது வேர் என்ன என்பதன் புரிதல் அவனுக்குள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஆனால் நம் நாட்டில் உள்ள ஜாதி முறையோ முற்றிலும் மாறுபட்டது. வேதங்களே மனிதர்களை தொழில்களுக்கேற்றவாறு பிராமின், பஞ்சமன், சத்திரியன், சூத்திரன் என்று பிரித்து அதனை பிறப்பிலேயே அவனோட இரண்டரை கலக்குமாறும் செய்துவிட்டது.
இன்ன ஜாதிகள் இந்த குணாதிசயத்தை பெற்றிருக்கும் என்று வேறு வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இறைவனை வழிபடும் இடங்களிலும் இந்த ஜாதி தகுதிக்கேற்ப பார்க்கப்படுகிறது. இதற்கு மேல் இறைவனை வழிபட கோவிலுக்குள் வரக்கூடாது என்ற சட்டத்தையும் இன்று வரை பாதுகாத்து வருகிறது, நடைமுறைப்படுத்தி வருகிறது. இஸ்லாத்திலும் இதே போன்ற பிரிவுகள் சில உண்டு. இந்துவாக இருந்து இஸ்லாமியனானால் பழைய வழக்கத்தின்படி சில ஜாதி பெயர்களை முஸ்லீம்களும் வைத்துள்ளனர். இது நம்ம தமிழகத்தில் தான் பார்க்க முடியும் அந்த ஜாதிகள்லாம். அது காரணம் வந்து அவர்கள் நம்ம இந்து மதத்திலிருந்து இஸ்லாத்துக்கு வந்தாங்கல்ல, அதில் ஒரு சில பேர் வந்து அவங்களுடைய ஜாதிகளை சில பேர் ரொம்ப ரொம்ப ரேராக இருக்கும் அது, அதை வந்து அவங்க வந்து பின்பற்றி வருகிறாங்க. கிறிஸ்துவத்தில் இது நிறையா இருக்குது. இஸ்லாத்திலும் இதே போன்ற பிரிவுகள் சில உண்டு. இந்துவாக இருந்து இஸ்லாமியரானதால் பழைய வழக்கத்தின்படி சில ஜாதி பெயர்களை முஸ்லீம்கள் வைத்துள்ளனர். லெப்பை பிரிவை சேர்ந்தவர்கள் பள்ளியில் இமாமாக தலைவராக பணியில் உள்ளனர். ராவுத்தர் பிரிவினர் முன்னோர் குதிரை அவர்களோட முன்னோர்கள் வந்து பராமரிப்பு, குதிரை வாணிபம் போன்றவற்றில் ஈடுபட்டவர்கள். மரைக்காயர் என்று அழைக்கப்படும் பிரிவினரின் முன்னோர் கடல் வாணிபம் செய்தவர்கள். ஷேக் சையது போன்ற பிரிவினர் அரபு வம்சாவளிகளை சேர்ந்தவர்கள். மாப்பிள்ளை பிரிவினர் பிரிட்டிஷ் அரசை எதிர்த்து போரிட்ட கேரள வம்சாவளியினர். தக்னி என்ற பிரிவினர் உருது மொழி பேசக்கூடியவர்கள். இவ்வாறு இஸ்லாத்திலும் பிரிவுகள் தமிழக முஸ்லிம்கள் இருந்தாலும் இவர் உயர்ந்தவர் இவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடு காட்டப்படுவதில்லை. திருமண உறவுகளில் எந்த பிரச்சனையும் இல்லை. எனது குடும்பத்தில் உருது முஸ்லீம், அரபு நாட்டு முஸ்லீம் என்று பல இனத்தவர் சம்பந்தம் வைத்து இன்று வரை சந்தோஷமாக குடும்ப வாழ்வு சென்று வருகிறது. வழிபடும் இடங்களிலும் இந்த பிரிவை வைத்து பேதம் கற்பிக்கப்படுவதில்லை என்று அப்படி இப்படி வரிசை அடுக்கிட்டே போகலாம். மேலே குறிப்பிட்ட பிரிவுகள் கூட தமிழகத்தை தாண்டினால் இது போன்ற ஜாதி பெயர்களை பார்க்க முடியாது. என்னங்க, இப்போ என்னோட குடும்பத்திலே எடுத்துங்க, உருது பேசுகிறவங்க இருக்கிறாங்க, அரபு நாட்டை சேர்ந்தவங்க ஒரு சம்பந்தம் இருக்குது. இப்படி நிறையா இருக்கும் ஒவ்வொரு குடும்பத்துலேயும். எனவே இஸ்லாமியர்களிடத்தில் காணப்படும் பிரிவுகளுக்கும் இந்து மதத்தில் காணப்படும் வர்ணாசிரம ஜாதி அடுக்குமுறைக்கும் உள்ள வித்தியாசமானது மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசமாகும். குர்ஆன் தமிழ் பெயர்ப்பு வந்து வெகு நாட்கள் ஆகிறது. குர்ஆனின் சட்டங்கள் தான் ஒரு முஸ்லீமை கட்டுப்படுத்தும். அந்த குர்ஆன் முழுக்க நீங்கள் தேடினாலும் அதில் சியா என்றோ சன்னி என்றோ ராவுத்தர் என்றோ பட்டாணி என்றோ ஒரு வார்த்தையும் பார்க்க முடியாது. ஏனெனில் முகமது நபிக்கு அருளப்பட்ட இந்த வேதத்தில் அன்றைய சமூகத்தில் இது போன்ற எந்த பிரிவுகளும் இல்லை. அனைவரும் இஸ்லாமியர்கள் என்ற வட்டத்துக்குள் வந்து விடுவார். புதிதாக இஸ்லாத்தை ஏற்பவர் இஸ்லாமியர் என்றுதான் பார்க்கப்படுவார். மேலே உள்ள எந்த பிரிவிலும் வரமாட்டார். உங்களுக்கு பரிச்சயமான AR ரஹ்மானோ, யுவன் சங்கர் ராஜாவோ, நடிகை மோனிகா, பெரியார் தாசனோ முஸ்லீம்களாகத்தான் அறியப்படுகின்றனர். நீங்கள் குறிப்பிட்ட எந்த பிரிவுகளிலும் அவர்கள் இல்லை. ஏனெனில் குர்ஆன் பிரிவுகளை அங்கீகரிக்கவில்லை. அடுத்து ஒரு இனமோ குலமோ ஜாதியோ எதுவாக இருந்தாலும் அது ஒரு மனிதனை எந்த அளவு கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்கு ஒரு அழகிய அறிவுரையை நபிகள் நாயகம் கூறுவதையும் கேளுங்கள். அவங்க நபிகள் நாயகம் ஒன்று சொல்கிறாங்க, இந்த அந்த வசனத்தையும் நம்ம பார்ப்போம், இதில் என்ன வருதுங்கிறத. ஒரு முறை புசைலா என்ற பெண்மணி நபி அவர்களிடம் வந்து, இறை தூதரே, நான் என் சமூகத்தை நேசிப்பது இனவெறியா என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், தன் சமூகத்தை ஒருவன் நேசிப்பது இனவெறி அல்ல, மாறாக தன் சமூகத்தை சார்ந்தவன் வரம்பு மீறி அநீதியை செய்யும் போது அவன் செய்வது தவறு என்று தெரிந்தும் அவன் தன் சமூகத்தை சார்ந்தவன் என்பதற்காக அவனுக்கு உதவினால் அதுவே இனவெறி என்றார்கள். ஆதார நூல் அகமது. எவ்வளோ அருமையான ஒரு டெஃபினேஷன் பாருங்கள். அதாவது இனம், ஒரு நான் இப்போ தமிழன், நான் வந்து திராவிடன் அப்படிங்கிற ஒரு இனத்தை சேர்ந்தவன். மொழினால ஒரு நான் தமிழன், இனத்தினால நான் திராவிடன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து அந்த திராவிட இனத்தை வந்து நான் நேசிக்கிறது குற்றமாகுமா? அது குற்றமாகாது. ஏன்னா அது இருக்கணும் ஒவ்வொரு மனுஷன்ட்டையும். ஆனால் அதே அந்த திராவிடன் ஒரு தப்பு செய்யும்போது அதை வந்து வரம்பு மீறும் போது அதை வந்து அப்படியே தவறுன்னு தெரிஞ்சும் அவன் வந்து நம்முடைய இனத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறதுனால அதுக்கு வந்து சப்பக்கட்டு கட்டி அவனுக்கு உதவுனீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு பேர் தான் இன வெறிங்கிறாங்க. அப்போ வந்து இனப்பற்றுக்கும் இன வெறிக்கும் உள்ள வித்தியாசத்தை மிக அழகாக இந்த ஒரு சின்ன வாக்கியத்தில் நபிகள் நாயகம் விளக்கிட்டு போயிட்டாங்க. அதனால் நம்ம போட்டு குழப்பிக்க வேண்டியதில்லை. இந்துக்கள்கிட்ட உள்ள ஜாதி அடுக்குமுறை வேறு, முஸ்லீம்கிட்ட உள்ள பிரிவுகள் வேறு. அதே போல் முஸ்லீம்கள்கிட்ட இனவெறியும் கிடையாது, இனப்பற்று இருக்கலாம், இனவெறி கிடையாதுங்கிறது தான் இந்த நபிகளுடைய வாக்கையும் நம்ம எடுத்து போட்டிருக்கோம்.